தமிழ்நாட்டின் தனித்துவமான அடையாளம், சமூக நீதி மற்றும் சமத்துவ கோட்பாடுகள் அடிப்படையில் திராவிட மாடல் அரசால் உருவாக்கப்பட்டுள்ள பள்ளி கல்விக்கான மாநில கல்விக் கொள்கை 2025 வெளியிட்டு சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிற்கான மாநில கல்விக் கொள்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தற்போது வெளியிட்டு சிறப்பிக்கப்படுகிறது. அனைவரின் கைகளிலும் தற்போது மாநில கல்விக் கொள்கை. மகத்தான ஒரு நாள், வரலாறாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சமூக நீதி அடிப்படையிலான சமத்துவ சமூகத்தை நோக்கிய நகர்வு, தமிழ்நாட்டின் கல்வி முறையை மற்றுமொரு புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்லும் தமிழ்நாட்டின் மாநில கல்விக் கொள்கை 2025 தமிழ்நாட்டை கல்வியில் உலகளாவிய முன்னோடியாக மாற்றும், தமிழ்நாட்டின் கல்வி எதிர்காலத்திற்கு ஒரு திசை வழி காட்டும் மாநில கல்விக் கொள்கை இந்த மகத்தான மேடையில் வெளியிட்டு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.